ஹலோ வியூவர்ஸ், உங்களை எல்லாரையும் வரவேற்கிறேன் மாஸ்டர் டிகிரிக்காக. இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாலாறு. நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க பாலாறு பாலாறு பாலாறுன்னு. அது எங்கே ஓடுதுன்னு கேட்டிங்கன்னா செங்கல்பட்டு. செங்கல்பட்டுக்கு முன்னாடி தான் இருக்குது இது வந்து பாலாறு. இன்றைக்கி என்னன்னு தெரியல, ரொம்ப வெள்ளப்பெருக்கு. இது வந்து வாலாஜாபாத் காஞ்சிபுரம், காஞ்சிபுரம் சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா பாலாற்றங்கரையில் தான் அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பாலாற்றோட ஒரு பாகம். இது ரொம்ப நாள் கழித்து தண்ணியை பார்க்குறோம்.
பண்ணிட்டு வந்துட்டாரு. பக்கத்துல பண்ணிட்டாரு.
நிறையா தண்ணி திறந்து விட்டுருக்காங்க டேமில் இருந்து நிறையா தண்ணி போகுது பாருங்கள்.
அவரு வந்துட்டாரு. நான் வர சொல்லிட்டேன் காலையில 9 o'clock கிளம்பிட்டாரு.
இப்போ இதோட நீளம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும். அப்போ ஓல்டு காலத்தில் எவ்வளோ இருந்திருக்கும்? 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் ஆழம் தூரம் இருந்திருக்கும்.
அவரு செக்கிங்னா அவர்கிட்ட லிஸ்ட் இருக்காதுங்க சார்.
மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குடிபெயர்ந்து குடிபெயர்ந்து மேடாக்கி மேடாக்கி அப்படியே மண்ணை தோண்டி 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 அது எல்லாம் குறைஞ்சி போச்சு.
அவர் தான் எனக்கே சொல்லுவேன், அவர் வச்சிருப்பாரு. பட் இப்போ அவர்கிட்ட இருக்காது. லிஸ்ட் வந்து இப்போ லிஸ்ட் வந்து ஆள் வருவாங்க.
ஆனாலும் தண்ணி பாருங்கள் எவ்வளோ தண்ணி போய்கிட்டு இருக்குன்னு ரொம்ப நல்லா இருந்தது.
அதுக்கப்புறம் இருந்து அதுக்கப்புறம் சைட்ல வந்து அப்போ வந்து பார்த்துப்போம் எல்லாமே.
இது எங்கே இருக்குன்னா செங்கல்பட்டு தான். செங்கல்பட்டு வந்து ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் ட்ராவல் பண்ணீங்கன்னா, சவுத் டூவர்ஸ் திண்டிவனம் நோக்கி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 மினிட்ஸில் கிடச்சிடும்.
டேமேஜ்
சுற்றி மலைகள் தான் இருக்கும். நல்லா இயற்கை அரண்மனை ஏரியா, நல்லா சுற்றி பார்க்குறதுக்கு வியூ இருக்கும். இது மழை காலத்தில் பார்த்ததுனால எங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே நான் பஸ்ஸில் போகையில் ஒரு ஷூட் பண்ணினேன். உங்களுக்கு எல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், இதெல்லாம் ரசிங்க. இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து திரும்ப திரும்ப நம்மளுக்கு கிடைக்காது, டைம் கிடைக்காது. கிடைக்கிற நேரத்தில் யூஸ் பண்ணிக்கிறேன். அதை வந்து வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்காக நான் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இன்னும் போய்கிட்டே இருக்குங்க. 2 மினிட்ஸ் நான் வந்து பண்ணியிருக்கேன் உங்களுக்கு வீடியோ வந்து. இப்போ பஸ் வந்து எவ்வளோ வேகத்தில் போகும் பார்த்து உங்களுக்கு தெரியும். ஆனால் இன்னும் பாருங்கள், நம்ம வந்து ரீச் ஆகலை. அரை கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. மெதுவாக போகுது. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம். என்ன நேயர்களே, எப்படி இருந்தது? கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கள்ல? பாருங்கள் அந்த எண்டு.